என் அன்பார்ந்த பெற்றோர்களே, தூத்துக்குடியிலேருந்து ஒரு மேடம் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க கேட்குற ஒரு கேள்வி, பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே ஃபவுண்டேஷன் கோர்ஸ் நடத்துகிறாங்க, ஃபீஸுக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கேட்குறாங்க, பள்ளிக்கூடத்தில் சேரும்பொழுதே இந்த ஃபீஸ் கட்டின ஸ்டூடெண்ட்ஸை தனியாக வச்சிடுறாங்க, மீதி ஸ்டூடெண்ட்ஸை தனியாக வச்சிடுறாங்க அப்படின்னு இது கரெக்டானு கேட்குறாங்க. நான் இதை ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுடைய வாய்ஸ் மெசேஜ் நான் போடுறேன், அதை ஃபுல்லாக கேட்டுக்கோங்க.
வணக்கம் சார். நான் உங்க வீடியோவ இப்ப தான் பார்த்தேன். ரொம்ப நன்றி சார். நான் பேரண்ட்ஸ்க்கு ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்துகிற விதமாக இருந்தது. சார், எனக்கு அதில் ஒரு டவுட் இருக்குது சார். இப்போது நீங்கள் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து கோச்சிங் சென்டர் நடத்தக்கூடாதுன்னு கைட்லைன்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க அந்த வீடியோவில். இப்போ என்னோட பாப்பா படிக்கிற ஸ்கூலில் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ப்ரைவேட் கோச்சிங் சென்டர் வந்து உள்ளே இல்லை ஃபவுண்டேஷன் கோர்ஸுக்கு. 6ல இருந்தே நீங்கள் இப்போ அந்த வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி 6ல இருந்தே அந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஸ்கூல் ஹவர்ஸ்லேயே இவங்க எப்படி குழந்தைங்கள வந்து செப்பரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்த இயர் வந்து என்னோட பாப்பா 7th, 6ல இருந்தே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 5th இந்த வருஷம் வந்து 5த்லேருந்து எடுத்துடுறாங்க. அதில் வந்து டாப்பர் உள்ள குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா, மார்க்கு எந்த குழந்தைங்க வந்து மார்க் ஸ்கோர் அதிகமாக இருக்காங்களோ அந்த குழந்தைங்கள வந்து சூஸ் பண்ணுறாங்க. அவங்க பேரண்ட்டையும் வில்லிங்னஸ் கேட்குறாங்க. கேட்டு அந்த குழந்தைங்கள எல்லாமே இந்த டாப்பர்ஸ் இருக்கிறவங்க, அதுக்கு கீழே மார்க்கு டாப்பர்ஸ் மேக்ஸ் சயின்ஸில் இருக்கிறவங்களெல்லாம் எடுத்து அதில் ஒரு 30 ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் ஒரு செஷனாக பிரிக்கிறாங்க. அவங்கள வந்து ஒரு ஏ செக்ஷனாக போட்டுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஃபவுண்டேஷன் கோர்ஸு, மற்ற குழந்தைங்கள்லாம் பிசின்னு பிரிச்சிடுறாங்க. இப்போ இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸில் உள்ள குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸை விட எக்ஸ்ட்ரா வந்து 12,000 பே பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு 6,000 சொல்லியிருந்தாங்க, இப்போ 12,000 அந்த மாதிரி பே பண்ண சொல்லியிருக்காங்க. இவங்களோட கிளாஸஸ் வந்து எப்படி கண்டக்ட் பண்ண போகிறதா இவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து ஸ்கூல் ஹவர்ஸே தான். வழக்கமாக எல்லாருக்கும் எப்படி ஸ்கூல்ஸு நடக்குமோ அதே மாதிரி இப்போ எங்கள் ஸ்கூலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 8:35 to 4:15 வரைக்கும் எங்களோட ஸ்கூல் வந்து ரன் ஆகுது. இதில் வந்து மார்னிங் 8:15க்கு சாரி 8:35க்கு ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஏ செக்ஷனில் உள்ள குழந்தைங்களுக்கு வந்து அதே எக்ஸ்ட்ரா ஸ்டாஃப்ஸ் மட்டும் வெளியிலேருந்து எடுத்ததாக சொல்லியிருக்காங்க. இந்த தடவை கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டாக உள்ளவங்களை வந்து போட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கும் அதே மாதிரி தான் வழக்கம் போல் கிளாஸஸ் ரன் ஆகும். இவங்க எக்ஸ்ட்ரா என்ன பண்ண போகிறதா சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஃபவுண்டேஷனில் உள்ள குழந்தைங்களுக்கு வந்து நெறைய ஒர்க் ஷீட் குடுத்து அவங்கள அங்கேயே வந்து சால்வ் பண்ற மாதிரி இருக்கும். ஒர்க் ஷீட்ஸ்லாம் மேக்ஸா இருக்கட்டும், சயின்ஸா இருக்கட்டும், அந்த மாதிரி அங்கேயே சொல்லிக் குடுக்குற மாரி இருக்கும். முடியாத பட்சத்தில சில ஒர்க் ஷீட்ஸ் வந்து வீட்டுக்கு வரும். அதாவது இப்போ பிசில உள்ள குழந்தைங்களுக்கு ஒரு சாப்டர்ல 2 ஒர்க் ஷீட் குடுத்தா, அந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ்ல உள்ள குழந்தைங்களுக்கு ஒரு 4 ஒர்க் ஷீட்டு அவங்க வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ற மாரி இருக்கும். அந்த மாதிரி சொல்றாங்க. இப்ப நீங்க சொன்ன மாரி ஸ்பெஷலா ஏசியோ இல்ல அந்த மாதிரிலாம் இல்ல. பட் வந்து நாங்க இப்போ அந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ் கிளாஸ்ல சேர்க்கிற பேரண்ட் கேட்டிருக்கிறது என்னன்னா, இப்ப எங்க ஸ்கூல்ல ஸ்மார்ட் கிளாஸ் கிடையாது. அந்த மாதிரி நீங்க வைக்க முடியுமா அந்த ஃபவுண்டேஷன் உள்ளவங்களுக்குன்னு கேட்டிருக்கோம். இப்ப நீங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து நான் ஃபீல் பண்ணேன். இப்போ என்னோட பாப்பா கூட படிக்கிற இன்னொரு பாப்பாக்குமே இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ்ல சேர்றதுல விருப்பம். நல்லா படிக்கிற ஒரு குழந்தை தான். பட் அவங்க பேரண்ட்டுக்கு அதில விருப்பம் இல்ல. அப்ப அந்த குழந்தையோட ஃபேஸ நான் கவனிக்கிறேன். இப்போ ஸ்கூல் ஆரம்பிச்சு ஒரு 2 டேஸ் 3 டேஸ் தான் ஆகுது. அந்த குழந்தைங்க வந்து ஃபீல் பண்றத என்னால பார்க்க முடியுது. நம்ம வீட்ல இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி விடல அப்படிங்கிற மாரி இருக்கு. என்னோட மனசுக்குமே வந்து சரின்னு படல. லாஸ்ட் டைம் பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங்ல நான் கேட்டது இதான் கேட்டேன். நீங்க வந்து இப்போ ஏ செக்ஷன்ல அவங்க அழகா பிரிச்சுடுறாங்க. படிக்கிற குழந்தைங்கள கொண்டு போட்டுறாங்க உள்ள. அப்போ அவங்களே சொல்லிக்கிறாங்க, அ அ இப்போ slow learners அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. இப்போ ஸ்லோ லேர்னர்ஸ்னா அவங்களுக்கு நீங்க என்ன ஸ்டெப் எடுக்க போறீங்க? அப்ப ஏக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்றனால நீங்க இந்த மாரி கோர்சஸ் குடுத்துருவீங்க. இப்போ பிசில உள்ள குழந்தைங்களுக்கு வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டா, அவங்களுக்கு அங்க அந்த இடத்துல ஆன்சர் இல்ல. அதுல வந்து பேரண்ட்டும் நீங்க மெனக்கிடணும் அந்த மாதிரி சொல்றாங்க. இப்ப சார், இப்ப கோச்சிங் சென்டர் பிரைவேட்ல இல்ல. இப்ப ஸ்கூலே இத எக்ஸ்ட்ரா கோச்சிங்கா நடத்துறாங்க, ஃபீஸ் வாங்கி. இந்த மாதிரி பண்ணலாமா? ஃபுல்லா. இன்னொரு விஷயம் என்னன்னா, குழந்தைங்க வந்து ஏற்கனவே எங்க ஸ்கூல்ல வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் தான். இப்போ நான் அதுக்கான நல்ல ஃபேக்கல்டீஸ் இல்ல. ஒரு நாங்க படிக்கும்போது இருந்த ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லயோ, கவர்மெண்ட் ஸ்கூல்லயோ ஸோ குழந்தைங்க மேல அக்கறை எடுத்துக்கிட்ட மாரி டீச்சர்ஸும் இப்ப இல்ல. அவங்க நல்லா கிளியராவே தெரியுது. அவங்க வந்து சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்குறாங்கங்கிறது வந்து கிளியர் கட்டா தெரியுது. ஏன்னா, இந்த ஸ்கூல பொறுத்தவரையில படிக்கிற குழந்தை தான் படிச்சுட்டே இருக்கு அப்படின்னா, படிக்கிற குழந்தைன்னு கிடையாது. அந்த படிக்கிற குழந்தைக்கு பேரண்ட்ஸ் வந்து நாங்க மெனக்கிடுறோம். நாங்க சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் அந்த குழந்தைய நாங்க படிக்க வைக்கிறோமே ஒழிய, நெறைய வீடுகள்ல இது பாசிபிலிட்டீஸ் இல்ல. பேரண்ட்ஸ் 2 பேருமே வொர்க்கிங்ல இருப்பாங்க. அவங்களால குழந்தைய கேர் பண்ணிக்க முடியாதுங்கிற பட்சத்தில, அந்த குழந்தைங்களுக்கு வந்து இப்போ குழந்தைங்க பொறுத்தவரையில என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, எந்த குழந்தை ஒரு விஷயத்த புரிஞ்சுக்குதோ, அந்த குழந்தை வந்து கண்டிப்பா அதில ஷைன் பண்ணும். எந்த குழந்தைக்கு புரியாம அது மக்கப் பண்ணிக்கிட்டோ, இல்ல யாரோட கம்பல்ஷன் படிக்குதோ, அந்த குழந்தையால படிக்க முடியாது. இங்க ஸ்லோ லேர்னர்ஸ்ங்கிறத விட, அவங்க சொல்லிக் குடுக்குற கான்செப்ட் வந்து குழந்தைங்களுக்கு புரியலையோங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா குழந்தைங்க அட்டென்ஷன்ல இருக்காங்களா? இல்ல அவங்களுக்கு புரியலையாங்கிற மாரி கேர் பண்ணிக்கிற லெவலுக்கு டீச்சர்ஸ் இல்ல. நெறைய பேரண்ட்ட நான் பார்க்குறேன். ஃபினான்ஷியலா சஃபர் ஆகுறாங்க. பட் வந்து இப்ப எங்க ஊர்ல இது ஒரு நல்ல ஒரு ஸ்கூலுங்கிறனால எல்லாரும் இந்த ஸ்கூல்ல கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அங்க ஃபீஸ் பே பண்றதுக்கும் கஷ்டப்படுறாங்க. நீங்க சொன்ன மாரி தான். 10th, 9th, +2 படிச்ச பேரண்ட்டா இருக்கிறாங்க. அவங்களால அந்த சிபிஎஸ்இ சிலபஸ சொல்லிக் கொடுக்க முடியல. ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் கூட லீவுங்கிறது ஒரு சாட்டர்டேயும் இருக்கிறதில்ல. எல்லா நாளும் ஸ்கூலு. இப்ப எங்க பிளேஸ்லயே பார்த்தீங்கன்னா, 4:15 வரைக்கும் கிட்டத்தட்ட 4:30 ஆயிரும் ஸ்கூல் விட்டு குழந்தைங்க வர்றதுக்கு. இப்ப பக்கத்துல இருக்கிற குழந்தைங்க சீக்கிரம் வீட்டுக்கு போயிருவாங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருந்து வர்றவங்கலாம் 5:30, 6க்கு தான் போகுதுங்க குழந்தைங்க. நைட்டு கேட்டா நெறைய பேரண்ட்ட கேட்கும்போது, என் குழந்தை 1 மணி வரை உட்காந்து படிக்க வேண்டியிருக்கு. அப்படி படிச்சா தான் படிக்க முடியுது. 12 மணி வரை உட்காந்துருக்காங்க அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. இவ்ளோ கஷ்டப்படணுமா குழந்தைங்க? இப்ப இங்க என்ன வந்து லேக் ஆகுதுங்கிறது தான் எனக்கு ஒரு டவுட்டு. இவ்ளோ சஃபர் ஆகுறாங்க. இவ்ளோ ஃபீஸ் கட்டி ஸ்கூல்ல படிக்க வச்சுருவாங்கங்கிற நம்பிக்கையில சில பேரண்ட் அனுப்பிவிட்டா, அதே லெவல்ல தான் இருக்கு மார்க்கு. இப்ப இது வந்து நான் கண்கூடா நெறைய பேரண்ட்ஸ்ட்ட தெரிஞ்சு ஸ்டூடண்ட்ஸ் நான் பார்க்குறேன்.
என்ன, இதை தான் நான் பேசிட்டு வரேன். First of all, inside a school there can be no private agency conducting a foundation course or integrated course. It is prohibited as a malpractice by the CBSE board. நான் ஏற்கனவே 2009, 2014, 2019 மூணு சர்க்குலர்ஸ் நான் டிஸ்பிளே பண்ணேன். There should be no commercialization. அப்படி இருந்ததுன்னா அஃபிலியேஷன் கேன்சல் பண்ணிவிடுவோம். அது தவிர 2024இல் Ministry of Education, New Delhi அவங்களும் கைட்லைன் கொடுத்துருக்காங்க. 16 இயர்ஸுக்கு கீழே nobody should be taken through a foundation course. அது மட்டும் இல்லை, 10th standard complete பண்ணதுக்கு அப்புறம் தான் you can go for an integrated program. So இந்த மேடத்துக்கு நான் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, அங்கே அவங்க சொல்கிற அமைப்பு it is prohibited. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஸ்கூலே நடத்துது, ஒர்க்கிங் ஹவர்ஸ்லேயே நடத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல பிரச்சனையே வருது. நார்மல் ஃபார்மல் எஜுகேஷன் என்னென்னா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து +2 வரையில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸை ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரையில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்டுக்கு 9th வரையில் டீச் பண்ணுற teachers graduate plus BEd education இருக்கணும். 11th and 12th இருக்கும் பொழுது போஸ்ட் கிராஜுவேட் வித் பிஎட் இருக்கணும். இதை வச்சுட்டு தான் ஒரு ஸ்கூல் நடத்தணும். இது ரொம்ப கிளியராக இருக்குது, சிபிஎஸ்சி ஆட்டம் மெட்ரிக் ஆட்டம். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு விஷயங்கள் சொல்கிறாங்க. எக்ஸ்ட்ரா ஒர்க் ஷீட், அதாவது அந்த எக்ஸ்ட்ரா பணம் கட்டினவங்களுக்கு மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு 2 ஒர்க் ஷீட் கொடுத்தா அவங்களுக்கு 4 ஒர்க் ஷீட் கொடுப்பாங்களாமா.
அது மட்டும் இல்லை, ஒரு ஸ்டூடெண்ட் சேரும் பொழுது slow learners அங்கெல்லாம் அப்படி போயிடுங்க, ப்ளூமர்ஸ் இங்கே வந்துடுங்க. அதாவது ஒரு பள்ளி வளாகத்துக்குள்ளேயே ஒரு டிஃப்ரென்ஸ். இதுக்காகத்தான் அந்த சிபிஎஸ்சி பைலாஸில் இது பேன் பண்ணுறாங்க. It is not allowed. ரெண்டாவது விஷயம் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஸ்கூல் ஹவர்ஸ்க்குள்ளேயே நாங்கள் நடத்துகிறோம், அதுக்கு தான் நம்ம ஃபீஸே கட்டுறோம். ஸ்கூல் ஹவர்ஸுக்குள்ளேயே டீச்சர்கள் டீச் பண்ணணும், ஒர்க் ஷீட் கொடுக்கணும். இந்த ஒர்க் ஷீட்டுன்றது it's a way of teaching. நாமெல்லாம் படிக்கும்பொழுது கிளாஸ் நடத்துவாங்க, ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க, மறுபடியும் கிளாஸ்க்கு வருவோம், மறுநாளைக்கு அந்த ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வருவோம். இந்த ஒர்க் ஷீட்டுன்றது it's a very good concept. அந்த ஒர்க் ஷீட்டை கொடுக்கும்பொழுது ரீஎன்ஃபோர்ஸ் ஆகுது நம்ம படிப்பதெல்லாம். இது எதனால் இது நடக்குது அப்படின்னா, எல்லா பேரண்ட்ஸுக்குமே தன்னுடைய குழந்தைகள் அதிக மார்க் வாங்கணும்னு தான் ஆசை. இதை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்காகத்தான் இந்த ஒரு வியாபார யுக்தி. ஸோ 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபவுண்டேஷன், அதுக்கு தான் நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புகிறோமே தவிர வேறு எதுக்கும் இல்லை. அந்த ஸ்டூடெண்ட்டுடைய மனநிலையை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அதுதான் அந்த மேடம் சொல்கிறாங்க, பக்கத்து இலையில் ஒரு ஜாங்கிரி வைக்கிறாங்க, என்னுடைய இலையில் வைக்கலை அப்படின்னா நாமளே அந்த இலையை பார்ப்போம், நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அதே போல தான் பள்ளிக்கூடங்களை கூட. அந்த பள்ளிக்கூடங்களில் இது மாதிரி தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குன்னா அங்கே இருக்கக்கூடிய டிஇஓ சிஇஓ போய் செக் பண்ணணும். இப்போல்லாம் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கள் கூட டிஇஓக்கு தனியார் பள்ளிகள்னு சொல்லுவாங்க. டிஇஓ தனியார் பள்ளி, அவங்க கண்ட்ரோலுக்கு வந்தாச்சு. ஏற்கனவே நான் சொன்னேன், இது போன்று இருந்ததுன்னா உங்கள் சிஇஓ டிஇஓக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. அது மட்டுமல்ல, நம்ம என்ன வலியுறுத்தி சொல்கிறோம் அப்படின்னா டிஸ்டிங்ஷ் பண்ணாதீங்க. ஆனால் பள்ளி நிர்வாகம் என்ன சொல்லுது, பணம் கட்டினீங்களான்னா அந்த வகுப்பில் போ, பணம் கட்டலைன்னா இந்த வகுப்பில் போ. So that is to be banned. அடுத்தது என்ன செய்கிறாங்க வியாபாரிகள் கல்வியாளர்களாக மாறினால் என்ன செய்கிறாங்க? எனக்கு தெரிஞ்சு பல கல்விக்கூடங்கள், ஆனால் நிறைய கல்விக்கூடங்களில் இது நடப்பது கிடையாது. உங்கள் உண்மையிலேயே அவங்கெல்லாம் கல்வியாளர்கள் தான். இந்த வியாபாரிகள் நடத்தக்கூடிய கல்வி சாலைகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு டீச்சிங்கையும் அப்படியே அவுட் சோர்ஸ் பண்ணிடுறாங்க. முன்னெல்லாம் பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் ஒரு 10 வண்டி இருக்குன்னா 10 டிரைவர் இருப்பாங்க. இப்போ அந்த வண்டியெல்லாம் விற்றுட்டு அப்படியே ஹையர் பண்ணிடுறாங்க, அவுட் சோர்சிங் பண்ணிடுறாங்க. Cleaning of the premises outsource பண்ணிடுறாங்க, செக்யூரிட்டி அவுட் சோர்ஸ் பண்ணிடுறாங்க. ஒரு நகைக்கடையோ ஒரு ஜவுளி கடையோ அங்கே இருக்கக்கூடிய சிப்பந்திகள் அவுட் சோர்ஸ் பண்ணிடுறாங்க. அது மாதிரி இந்த 6th +2ல் எக்ஸ்ட்ரா ஃபீஸ் கட்டின ஸ்டூடெண்ட்ஸு அவுட் சோர்ஸ் பண்ணிடுறாங்க, வெளியிலேருந்து வருவாங்க, அவங்க அதிகமாக படிச்சிருக்கலாம். அது செய்யக்கூடாது என்பதற்காக தான் சிபிஎஸ்சி இதனை கண்ட்ரோல் போடுறாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனும் இந்த வழிமுறைகளை கொண்டு வராங்க. அதனால் my answer to that mother is no, this is not on. Don't pay. Go inform the CEO. Let her come and inspect the school people. Commercialization should not take place in a school. இது ரொம்ப ரொம்ப கிளியராக சொல்கிறேன். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, நார்மல் ஸ்கூல் நடத்தணும். நாம் வீட்டில் குழந்தைங்க வந்த உடனே ஹோம்ஒர்க் பண்ணியான்னு கேட்கலாம். 10th வரும்பொழுது இன்டகிரேட்டட் போகலாம். இது வந்து exploiting the anxiety of the parents. This is my answer. And I have already given a lot of videos on how to handle this situation. All the best. Thank you very much.